வணக்கம், welcome to Premi hand craft. இன்றைக்கி நம்ம சேனலில் ரெடி டு சேலில் இருக்க பிக் ஷாப்பர் பேகு பார்க்க போகிறோம். இது வந்து சிவன்கான் பேட்டர்னில் போட்டிருக்கோம். ரெண்டு பேகும் ஒரே சைஸு. ஒரே ஒரு டிஃப்ரெண்ட் என்னென்னா, ஒரு பேக்கில் கொஞ்சம் லாங்காக ஹேண்டில் போட்டிருக்கோம், இன்னொரு பேக்கில் ஷார்ட்டாக ஹேண்டில் போட்டிருக்கோம். ஷார்ட்டுனா ரொம்ப நார்மல் ஹேண்டில்னு வச்சுக்கோங்க. இந்த பேகு பார்த்திங்கன்னா ஒயிட்டு வித்து நல்ல ஒரு டார்க்கு பிங்க்கு காம்பினேஷனில் சிவன்கண் பேட்டர்னில் போட்டிருக்கோம். பேகு பிக் ஷாப்பர். நீங்கள் டிமார்ட் போடுறதுக்கு, மற்றபடி நிறைய மளிகை சாமான் ப்ரொவிஷன்ஸ் வாங்குறதுக்கெலாம் நீங்கள் அந்த பேகை யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல பிக் சைஸு, நல்ல பெரிய பேஸ்கெட்ஸ் உங்களுக்கு. இதோடைய பேஸ் பாருங்கள், எவ்வளோ அகலமாக போட்டிருக்கோம். சிவன்கான் பேட்டர்னில் தான் போட்டிருக்கேன். இது வந்து உள்ளே பாருங்கள், ஸ்பேஸ் எவ்வளோ இருக்குது பாருங்கள். இது வந்து நார்த்து சைடில் இந்த பேஸ்கெட் வந்து நிறைய யூஸ் பண்ணுறாங்க. எனக்கு நார்த்லேருந்து ஒரு ஆர்ட்ரு வந்தது. அந்த ஆர்டருக்காக நம்ம ஃபினிஷ் பண்ணோம். அந்த ஆர்டரில் ரெண்டு பேஸ்கெட்டுக்கு மெஷர்மெண்ட்ஸ் போட்டு இப்போ நான் ரெடி டு சேலில் போடுறேன். நம்ம சேனலில் இப்போது ரெடி டு சேலில் கொஞ்சம் காலமாக பேஸ்கெட்ஸ் போட்டுட்ருக்கோம். நல்லா வரவேற்பு கொடுக்குறீங்க. இதெல்லாம் பின்னுறதுக்கு ரொம்ப லேட் ஆகுங்க. ஒரு பேஸ்கெட் பின்னுறதுக்கே கிட்டத்தட்ட 15லேருந்து 25 நாட்கள் ஆகுது. இது வந்து நீங்கள் ஆர்டர் பண்ணி அவ்வளோ நேரம் வெயிட் பண்ண முடியாது அப்படின்றவங்க உடனே பார்த்தோன்னே பை பண்ணிக்கோங்க. பெரிய சைஸ் பேஸ்கெட். இதோட அவுட்புட் மெஷர்மெண்ட் சொல்கிறேன். 14 இன்ச்சஸ் இருக்குங்க. ஒரு ஸ்கேல் 12 இன்ச்சு, மீதி ரெண்டு 14 இன்ச்சஸ் இருக்குது லென்த்து. ஹைட்டு பார்த்திங்கன்னா அதே 14 இன்ச்சஸ் தான். நார்த்லேருந்து வர்றது எல்லாமே வந்து இன்ச்சஸ் கணக்கில் கொடுப்பாங்க. அதனால் மெஷர்மெண்ட்ஸ் அக்யூரேட்டாக இருக்கும். இது நார்த்து சைடுக்கு பண்ண ஆர்டரில் இருந்த பேஸ்கெட்ஸ் தான் நம்ம வந்து ரெடி டு சேலில் போடுறேன். இப்போ இதோடைய வித்து பார்க்கலாம். வித்து நல்லா அகலமாகவே கொடுத்துருக்கோம். 8 இன்ச்சஸ் இருக்குங்க வித்து, சரிங்களா? 8 இன்ச்சஸ் இருக்கும். அப்போ எவ்வளோ சைஸ் இருக்கும்னு இமாஜினேஷன் பண்ணிக்கோங்க நீங்கள். 14க்கு 14, 14 லென்த்து, 14 ஹைட்டு இன்ச்சஸில் 8 இன்ச்சு வித்து இருக்குது. ஃப்ளவர் போட்டிருக்கோம். ஹேண்டில் கார்னரில் கட்டு போட்டிருக்கோம். ஹேண்டில் இந்த பேஸ்கெட்டில் கொஞ்சம் லென்த்தாக போட்டிருக்கோம். ரெண்டு மாடலுமே ப்ரிப்பேர் பண்ணோம். அதை ரெண்டுமே ஒவ்வொரு பேஸ்கெட்டை வந்து மெஷர்மெண்ட் போட்டு ரெடி டு சேலுக்கு போட்டிருக்கேன், சரிங்களா? நெக்ஸ்ட்டு பேஸ்கெட்டும் இதே அளவு தான் இருக்கும். இது வந்து Pepsi blue with Rama green காம்பினேஷனில் போட்டிருக்கோம். இதோடைய அவுட்புட் மெஷர்மெண்ட்ஸும் அதே தான் இருக்கும் உங்களுக்கு. ஏன்னா ரெண்டு பேஸ்கெட்டும் ஒரே மெஷர்மெண்ட்ஸ் தான், ஹேண்டிலில் மட்டும்தான் டிஃபர் ஆகும்.
நம்ம வந்து ஃப்ளவர் போட்டு லூப் கொடுத்துருக்கோம். பேஸ்கெட் உள்ளே எவ்வளோ ஸ்பேஸ் இருக்குதுன்னு பார்த்துக்கோங்க. இதோடைய அவுட்புட் மெஷர்மெண்ட்ஸும் நான் இப்போ வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். இதுவும் வந்து 14 இன்ச்சஸ் லென்த்து இருக்குங்க. கரெக்டாக 14 இன்ச்சஸ் இருக்கும். ஹைட்டும் வந்து 14 இன்ச்சஸ் நமக்கு வந்துடும் இந்த பேஸ்கெட்ஸில். சரிங்களா? இதெல்லாம் பெரிய சைஸ் பேஸ்கெட்ஸு. உடனே பை பண்ணிக்கிறாங்க. வெயிட் பண்ணி தான் வாங்கணும். 1 மந்த்து கூட நாங்கள் வந்து டைம் கேட்போம் இந்த மாதிரி பேஸ்கெட்ஸ்க்கு. இப்போ நம்ம ஆர்டர் எடுத்து பண்ணினதுனால ஒரு 2 பேஸ்கெட்டு இந்த மாதிரியும் நம்ம பண்ணுறோம் அப்படிங்கிறதுக்காக தான் நான் வந்து ரெடி டு செல்லில் இந்த பேஸ்கெட் போட்டிருக்கேன். வித்து வந்து 8 இன்ச்சஸ் இருக்குங்க. கரெக்டாக 8 இன்ச்சஸ் இருக்கும். ஏன்னா மெஷர்மெண்ட் பண்ணி தான் நம்ம வந்து கேட்பாங்க. நார்த்லேருந்து வர ஆர்டர்ஸ்லாம் கரெக்டாக இருக்கும். இந்த ஃப்ளவர் வந்து நம்ம சேனலில் நான் சேனல் ஆரம்பித்து ஒரு 10 அல்லது 12வது வீடியோவாக இந்த ஃப்ளவர் எப்படி மேக் பண்ணுறதுங்கிறது நான் போட்டிருப்பேன். ஏன்னா நார்த்லேருந்து வர ஆர்டர்ஸ் நம்ம பண்ணும்போது இந்த ஃப்ளவர் வந்து நான் வந்து நிறைய பேஸ்கெட்டுக்கு நார்த்து ஆர்டருக்கு போட்டு கொடுத்துருக்கேன். இது வந்து நம்ம சேனலில் ஆல்ரெடி டுட்டோரியல் போட்டிருக்கேன். பார்க்காதவங்க சர்ச் பண்ணி பாருங்கள். இந்த 2 பேஸ்கெட்டும் இப்போ உடனே சேலுக்கு ரெடியாக இருக்குங்க. யாருக்கு தேவையோ நீங்கள் பை பண்ணிக்கோங்க. ஏன்னா வெயிட் பண்ணி தான் வாங்கணும். ஒரு மாதம் கூட ஆகலாம். கேட்டால் டைம் கேட்டால் இப்போ ரெடியாக இருக்குது. தேவைப்படுறவங்க பெரிய சைஸு பிக்னிக் போகும்போது யூஸ் பண்ணுறதுக்கு, இல்லை டிமார்ட் போகும்போது யூஸ் பண்ணிக்கிறதுக்கு, இல்லை மந்த்லி ப்ரொவிஷன் வாங்கும்போது யூஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் பேக் வந்து பை பண்ணிக்கலாம். ரொம்ப நாளைக்கு உழைக்கும். சிவன்கண் பேட்டர்ன் 4 கார்னரும் வந்து கட்டு போட்டிருக்கோம். அதே மாதிரி ஹேண்டில் நல்லா மொத்தமாக போட்டிருக்கோம். 3 ஒயர் ஹேண்டிலு. உள்ளுக்குள்ளே ஒரு 12 ஒயர் கிட்ட நான் கொடுத்துருக்கேன். ஏன்னா பேஸ்கெட் பெரிய பேஸ்கெட்டுங்கிறதுனால நல்லா திக்காகவே ஹேண்டில் போட்டிருக்கோம். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க. நிறைய நியூ நியூ மாடல் பேஸ்கெட்ஸ்லாம் ரெடி டு சேலில் போடுறேன். தேவைப்படுறவங்க பை பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் பை பண்ண ஈஸியாக இருக்கும். Thank you for வாட்சிங்.